ரொம்ப அழுத்தி பண்ணாதீங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துருக்கலாம். நான் கொஞ்சம் கட்டியாக அரைச்சிட்டு நீங்கள் வேணால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சைடு நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். சைனஸ் முன்னாடி சொன்னால் தான் சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க வந்து இதை வந்து லைட்டாக ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க, நார்மல் வாட்டர் சேர்க்க வேணாம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மறந்துடணும். உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. நம்ம சேனலில் தொடர்ந்து பாருங்கள். இப்போ வந்து முடி முடி வளர ஒரு ஹேர் பேக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சூப்பரான பேக். வாரத்தில் த்ரீ டைம்ஸ் இல்லை டூ டைம்ஸ் யூஸ் பண்ணாலே போதும். அது போக நான் முடி பிரச்சனை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அது நிறைய பேர் கமெண்ட் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க வந்து எனக்கு வந்து சைனஸ் இருக்குது, என்னால் இது வந்து நான் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. சிலதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஹேர் பேக் வந்து சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களும் கட்டாயம் யூஸ் பண்ணலாம். அதுக்கு ஒரு டிப்ஸை சொல்கிறேன். வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து முடி உதிர்வது வந்து நின்றோம், அதுக்கப்புறம் முடி வளர ஆரம்பிக்கும். இது வந்து முடி ஏன் கொட்டுதுன்றதை ஃபஸ்ட்டு இது வரைக்கும் நான் சொல்லலை, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் ஈரத்தலையை அதாவது குளிச்சுட்டு வரோம், அதோடு நம்ம வந்து ஈரத்த தலை வந்து ஈரமாக இருக்குங்க. துண்டை வச்சு நம்ம வந்து வேகமாக தோட்டுவோம். அப்படி தோட்டக்கூடாது. அப்படி தோட்டினீங்கன்னா முடி வந்து உடஞ்சி ரொம்ப கட்டாகும், ரொம்ப உதிர ஆரம்பிக்கும். அது போக நல்லா தூங்கணும். அது போக வந்து உடல் சூடு இல்லாமல் பார்த்துக்கணும். அடிக்கிற வெயிலுக்கு சூடு எப்படி இல்லாமல் பார்த்துக்கிறதுன்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரி வந்து சில காரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதிகமாக ஃபோன் நோண்டாதீங்க. அதாவது நைட் டைமில் வந்து கண்ணு பக்கத்தில் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணாதீங்க ஃபோன் எதுவுமே. ஓகேங்க. இப்போ வாங்க அந்த ஹேர் பேக் எப்படி பண்ணலாம்னு சொல்லி சொல்லி காமிக்கிறேன். அதே வழியை நீங்கள் வீட்டில் பண்ணி மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, கருவேப்பிலை வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலே நாலு இனுக்கு கருவேப்பிலைங்க. இதுவும் அப்படியே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பொடுகு பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, நிறைய பேத்துக்கு வந்து பொடுகு தொல்லை இருக்கும். ஸோ அவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. முடியும் வளரும், ஆனால் பொடுகு பிரச்சனை உள்ளவங்களும் யூஸ் பண்ணால் பொடுகும் கிளம்பிடும். அதுக்கப்புறம் வேப்பலை, வேப்பலை வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு. கருவேப்பிலை நம்ம வந்து எத்தனை இனுக்கு எடுக்கிறோமோ அதே அளவு வேப்பிலை, இதுவும் உருவி போட்டுடலாம். அதுக்கப்புறமா செம்பருத்தி எல்லாம் எடுத்துருக்கீங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இலை எடுத்துருக்கேங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிக்கிறேன், நான் இன்னும் வாஷ் பண்ணிக்கல. அதாவது செம்பருத்தி இலை இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. எத்தனை இலை சொன்னேன்? நாலு மூணு ஏழு இலை சொன்னேன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஆட் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணுங்க பார்த்தீங்கன்னா, கற்றாழை எடுத்திருக்கேன், சோத்துக்கத்தாழை. இது வந்து எல்லா சைடுமே கிடைக்கும். சோத்துக்கத்தாழை எடுத்துருக்குங்க. இது வந்து நமக்கு இந்த அளவு துண்டு போதும். இது வந்து சைடில் முள்ள. இது வந்து ஆண்களும் யூஸ் பண்ணலாம், பெண்களும் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இப்படி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி எடுத்து இது மேலே உள்ள சதையை மட்டும் அப்படியே சதையை மட்டும் இதில் ஃபுல்லாத்தையும், அதாவது ஒரு பாதி தான் போட்டிருக்கோம், இன்னொரு பாதி போட வேண்டியது இருக்குது. இதில் அப்படியே ஆட் பண்ணிடுவோம். இதை நான் வந்து அரைச்சி நான் என்னோடய ஹேர்லேயே அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை வந்து இப்போ நான் சொல்கிறேன் இன்னொரு மெத்தடு, அதாவது சைனஸ் சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு சொல்கிறேன். இதை வந்து இப்போ ஒரு சுற்று சுத்த விட்டுருவோம். அதாவது பெரிய மிக்சியில் தான் வச்சுருந்தேன், அது சரியாக மிக்ஸ் ஆகலை, அரையலை. அதனால் நான் சின்ன மிக்சியில் மாற்றிக்கிட்டேன். லைட்டாக சுற்ற விட்டு இப்போ சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க வந்து மீடியமாக சுடு தண்ணி, அதாவது ஹாட் வாட்ரு, ரொம்ப கொதிக்க விட வேணாம், மீடியமாக சூடு பண்ணி இதில் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் சாதா தண்ணி தான் ஆட் பண்ணுறேன், சாதா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணணும். சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க வந்து இந்த மாதிரி லேசாக சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணலாம். இதே இது நான் வெந்தயத்தை வந்து அப்படியே போட்டேன். இன்னொரு மெத்தடும் இருக்குது. வெந்தயத்தை வந்து நீங்கள் முத நாளே ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து இந்த பேக்கை யூஸ் பண்ணலாம். வெந்தயத்தை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட எஃபெக்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், பார்த்து பார்த்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும்.
அவ்வளோதாங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நானே அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஸ்கால்பில் படுற மாதிரி ஃபஸ்ட்டு தேய்ங்க. அதுக்கப்புறமா அதே ஒளியை திரும்ப எடுத்துக்கிட்டு இது உள்ளே ஃபுல்லாக அப்படியே அதே ஒளியை ஃபஸ்ட்டு இந்த சைடு தேய்ச்சிட்டு இது ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்கால்பில் படுற மாதிரி ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கலாம். மெதுவாக பண்ணுங்கள், ரொம்ப அழுத்தி பண்ணாதீங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துருக்கலாம். நான் கொஞ்சம் கட்டியாக அரைச்சிட்டு நீங்கள் வேணால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சைடு எப்படி தேய்ச்சோமோ அதே போல் இந்த சைடும் ஸ்கால்பில் படுற மாதிரி தேய்ச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பின்னாடியும் அதே போல் தான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக எடுத்து அப்படியே மண்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது இதை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் தான் பண்ணணும். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது.
ஸ்கால்பில் படுற மாதிரி மொதல் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மொத்தமாக அப்படியே அமுக்கி விட்ருங்க. மொத்தமாக ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்க, இது நல்லா ஒன் ஹவர் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். சைனஸ் முன்னாடி சொன்னால் தான் சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க வந்து இதை வந்து லைட்டாக ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க, நார்மல் வாட்டர் சேர்க்க வேணாம். எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? அதாவது ஒன் ஹவர் கழிச்சு நான் வந்து ஹேரை நல்லா போய் வாஷ் பண்ணிட்டேன். நல்லா ஷைனிங்காகவும், அது எப்படி சொல்கிறது, யூஸ் பண்ணி பாருங்கள். முடி வந்து நல்லா தான் இருக்குது. இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக அடுத்த வீடியோ அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இது போன்ற இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.